வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் 735 FW tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2022. ஆனால் 23 தாங்க இந்த வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 84. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடியதாக சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே பிக்சர் பிரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டுள்ள காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.